மலேசியாவில் ஹலால் சான்றிதழுக்கான விண்ணப்பம் தொடர்ந்து தன்னார்வ முறையிலேயே தொடரும். அவ்விஷயத்தில் எந்த தரப்பையும் கட்டாயப்படுத்தும் சட்டங்கள் இல்லை என மலேசிய இஸ்லாமிய மேம்பாட்டுத்துறையான ஜாக்கிம் தெளிவுபடுத்தியுள்ளது. மலேசிய ஹலால் சான்றிதழானது அதன் அனைத்து தர நிர்ணயங்களுக்கும் தேவைகளுக்கும் விதிமுறைகளுக்கும் கட்டுப்பட தயாராக உள்ள தரப்புகளுக்கு பொதுவானது. ஹலால் கட்டுப்பாடுகள் தொடர்ந்து கட்டிக்காக்கப்படுவதை அச்சான்றிதழ் உறுதி செய்வதாக ஜாக்கிம் தலைமை இயக்குநர் டத்தோ டாக்டர் சிராஜுடின் சுஹைமி தெரிவித்தார். கிளந்தானில் ஊராட்சி மன்றம் ஒன்று வியாபார உரிமத்தை புதுப்பிக்க விரும்பும் உணவு மற்றும் பானங்களை விற்கும் கடைகள் கட்டாயம் ஹலால் சான்றிதழை கொண்டிருக்க வேண்டும் என விதிமுறை கொண்டு வந்திருப்பது குறித்து கேட்டபோது அவர் அவ்வாறு சொன்னார். சம்பந்தப்பட்ட ஊராட்சி மன்றத்தின் நடவடிக்கையை அதன் கட்டுப்பாட்டுக்குட்பட்ட பகுதியில் ஹலால் சான்றிதழ் வைத்திருப்போரின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் ஒரு முயற்சியாகவே நான் பார்க்கிறேன். ஜாக்கிம் கூட உணவக நடத்துனர்கள் ஹலால் சான்றிதழுக்கு விண்ணப்பிப்பதை தொடர்ந்து ஊக்குவித்து வருகிறது. காரணம், ஹலால் சான்றிதழ் வைத்திருப்பது பொருட்கள் மற்றும் சேவை தரத்தை உறுதி செய்வதோடு சந்தை வாய்ப்புகளை விரிவுபடுத்துகிறது. ஆனால் வியாபாரிகள் மற்றும் மக்கள் மத்தியில் குழப்பம் ஏற்படுவதை தவிர்க்க அது குறித்த தெளிவான விரிவான விளக்கத்தை வழங்க வேண்டியது ஊராட்சி மன்றத்தின் கடமை என்றார் அவர். கிளந்தான் ஊராட்சி மன்றத்தின் விதிமுறை கடந்த சில நாட்களாக பொது விவாதமாகி பல்வேறு தரப்பினர் அதற்கு கண்டனம் தெரிவித்து வந்தது குறிப்பிடத்தக்கது. Sungai Buloh Saujana Utama Taman Sri Alam அருகேயுள்ள நீர்த்தேக்க அணை நேற்று மாலை உடைந்து குடியிருப்பு பகுதிக்குள் நீர் புகுந்ததில் சுமார் 200 வீடுகள் பாதிக்கப்பட்டன. நீர்மட்டம் 1 அடி உயரத்திற்கு இருந்ததாக தீயணைப்பு மீட்புத்துறை கூறியது. நீர் தற்போது வடிந்துவிட்டாலும் பாதுகாப்பு கருதி குடியிருப்பாளர்களை அங்கிருந்து மாற்றுவதற்கான தேவை குறித்து ஆராயப்படுவதாக பெஸ்தாரி ஜெயா தீயணைப்பு மீட்புத்துறை தலைவர் அஸ்ரேல் இசாய்டி ஹமாட் கூறினார். சேதங்களை மதிப்பிட கால அவகாசம் பிடிக்கும் என்பதால் நிலவரங்கள் அவ்வப்போது அறிவிக்கப்படும் என்றார் அவர். வைரலான நேற்றைய அச்சம்பவத்தில் யாரும் காயமடையவில்லை, உயிர் பலியும் ஏற்படவில்லை என முன்னதாக உறுதிப்படுத்தப்பட்டது.
GM Indians பெருமையுடன் வழங்கும் Kluang Indian Shopping Expo and Viral Food Festival 1 5 ஜனவரி வரை ஏயான் பிக் க்ளுவாங் ஜோரில். சூப்பர் சேல், சூப்பர் டிஸ்கவுண்ட். நீங்கள் கொண்டாடி மகிழ ஷாப்பிங் திருவிழா. Big sale, big discount.
தென்கொரிய விமான விபத்தில் 179 பேர் பலியானதை அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இருவர் மட்டுமே அதில் உயிர் தப்பினர். ஒருவர் பயணி, இன்னொருவர் விமான பணியாளர். இந்நிலையில் சம்பவ இடத்தை சிறப்பு பேரிடர் பகுதியாக தென்கொரிய இடைக்கால அதிபர் அறிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்ட சாய் சங் மோக் அவர்கள் இதிலிருந்து மீள தன்னால் ஆன அனைத்தையும் அரசாங்கம் செய்யும் என்றார். அதோடு இது போன்ற விபத்துகள் இனியும் நடக்காமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் உறுதியளித்தார். 181 பேருடன் தாய்லாந்தின் பேங்காக்கிலிருந்து புறப்பட்டு வந்த அந்த ஜெஜு ஏர் விமானம் நேற்று காலை தென்மேற்கில் உள்ள முவான் விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது வெடித்து சிதறியது. தரையிறங்கும் முன்பாக பறவைகளுடன் மோதியதால் விமானத்தின் கியரில் ஏற்பட்ட கோளாறே விபத்துக்கு காரணம் என பரவலாக கூறப்படுகிறது. எனினும் அது இன்னமும் விசாரணையில் இருப்பதாக ஜெஜு ஏர் பேச்சாளர் சொன்னார். பினாங்கு பூக்கிட் பெர்தாஜாமில் உணவு கடை பணியாளரின் முகத்தில் குத்தி குப்பை தொட்டியின் மூடியால் தலையில் தாக்கிய ஆடவர் கைதாகியுள்ளார். மாச்சாங் புபோக்கில் உள்ள ஓர் உணவகத்தில் வெள்ளிக்கிழமை அதிகாலை 2:45 மணிக்கு நிகழ்ந்த அச்சம்பவம் முன்னதாக வைரலானது. இதையடுத்து விசாரணையில் இறங்கிய போலீசார் 36 வயது சந்தேக நபரை கைது செய்தனர். இருவருக்கும் தனிப்பட்ட வகையில் ஏற்பட்ட தவறான புரிந்துணர்வே அச்சம்பவத்திற்கு காரணம் என்பது தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மாறாக சமூக வலைதளங்களில் கூறப்படுவது போல் அது ஓர் இன விவகாரம் அல்ல என சிப்ராங் பிராய்தங்கா போலீஸ் தலைவர் துணை ஆணையர் ஹெல்மி ஆரிஸ் தெரிவித்தார். மேல் விசாரணைக்காக அவ்வாடவர் ஒரு நாள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அசர்பைஜான் விமானம் கசக்ஸ்தான் நாட்டில் விழுந்து விபத்துக்குள்ளான சம்பவத்தில் ரஷ்யா தனது தவற்றை ஒப்புக்கொள்ள வேண்டும் என அசர்பைஜான் அதிபர் அதிரடியாக அறிவித்துள்ளார். அதற்கு காரணமானவர்களை தண்டிப்பதோடு அசர்பைஜான் ஏர்லைன்ஸுக்கு ரஷ்யா இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் இல்ஹாம் அலியேவ் வலியுறுத்தினார். விமானம் ரஷ்ய பிராந்தியத்தில் நுழைந்த போது ஏற்பட்ட வெளிப்புற குறுக்கீடே விபத்துக்கு காரணம் என்பதை ஆதாரங்கள் காட்டுகின்றன. தரையிலிருந்து சுடப்பட்டதால் கட்டுப்பாட்டை இழந்த விமானம் தரையிறங்கும் போது விழுந்து விபத்துக்குள்ளானதாக அலியேவ் சொன்னார். தம்மிடம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் நேற்று பட்டும் படாமல் மன்னிப்பு கேட்டிருந்த நிலையில் அலியேவ் இந்த அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அலியேவிடம் தொலைபேசியில் பேசிய போது ரஷ்ய வான்வெளியில் நிகழ்ந்த அத்துயரத்திற்காக புட்டின் மன்னிப்பு கேட்டார். ரஷ்யாவின் செச்னிய பிராந்தியத்தின் தலைநகரான குரோஸ்னியில் விமானம் தரையிறங்க முயன்ற போது யுக்ரேனின் ட்ரோன் தாக்குதல்களை ரஷ்ய வான் பாதுகாப்பு படைகள் முறியடித்துக் கொண்டிருந்தன. அப்போதுதான் அவ்விபத்து நிகழ்ந்திருக்கிறது என புட்டின் சொன்னார். ஆனால் ரஷ்யாவின் தவறே அந்த விபத்துக்கு காரணம் என்பதை அவர் நேரடியாக குறிப்பிடவில்லை என்பது கவனிக்கத்தக்கது.
67 பேரை ஏற்றிருந்த அசர்பைஜான் விமானம் கிறிஸ்துமஸ் தினத்தன்று காலை கசக்ஸ்தானின் அக்தாவ் விமான நிலையம் அருகே விழுந்து வெடித்துச் சிதறியது. அதில் 38 பேர் உயிரிழந்த வேளை 29 பேர் காப்பாற்றப்பட்டனர். ஆப்பிரிக்க நாடான எகிப்தின் மர்சா அலாம் உல்லாச தளத்தில் சுறா மீன் தாக்கி ஒரு சுற்றுப்பயணி மரணமடைந்த வேளை மற்றொருவர் காயமடைந்தார். எனினும் அவர்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்பதை எகிப்து சுற்றுச்சூழல் அமைச்சு தெரிவிக்கவில்லை. வட மார்சா அலாமில் ஜெட்டிகளுக்கு அருகிலுள்ள நிர்ணயிக்கப்பட்ட நீச்சல் மண்டலத்திற்கு வெளியே ஆழமான நீரில் தாக்குதல் நடந்துள்ளது. இதையடுத்து அங்கு நீந்துவது தடை செய்யப்பட்டுள்ளதோடு இன்று முதல் 2 நாட்களுக்கு ஜெட்டிகள் மூடப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மர்சா ஆலாம் உல்லாச தலமானது பவளப்பாறைகள், கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் கடற்கரைகளுக்கு பெயர் பெற்ற ஓர் எகிப்திய கடற்கரை நகரமாகும். செங்கடலில் சுறா மீன்கள் மனிதர்களை தாக்குவது மிகவும் அரிது. ஆனால் எகிப்தில் கடந்த 18 மாதங்களில் நடந்துள்ள அத்தகைய இரண்டாவது சம்பவம் இதுவாகும். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் மார்சா அலாமிற்கு வடக்கே செங்கடலில் உள்ள மற்றொரு கடலோர நகரத்தில் சுறா தாக்கி ஒரு ரஷ்ய நாட்டவர் கொல்லப்பட்டார்.